Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். ஆட்சி பெற்ற சனி தன்னுடைய சொந்த வீட்டில் கும்ப சனி பெரிய ஏற்றம், அதாவது பிடிவாதம் அதிகமாக இருக்கும். தான் சொன்னதை சரின்னு நிரூபிக்கக்கூடிய கட்டாயம்லாம் வரும். கொஞ்சம் வந்து ரொம்ப தான் நினச்சது சரியாக சாதிச்சே ஆகணுன்ற வெறியோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். பண வரவுக்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர போட்டித் தேர்வுன்னு வந்ததுன்னா வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். அதை தவிர பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் அதில் வந்து வெற்றி பெற்று நிச்சயமாக நல்ல ஒரு சுமூகமான தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதியான செவ்வாயை பார்க்குறார். வக்கரகதியில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால ஒரு நல்ல ஏற்பு இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்கன்னா ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியனும் புதனும் இருக்கா. 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசு வேலை, அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். அரசு கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், அது தவிர அரசு பணிகளில் இருக்கிறவங்க, சிவில் சர்வன்ஸு, இது யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்க, அதை தவிர மிலிட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சற்று உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருங்க. 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அதனால் வந்து 8ஆம் இடத்துல கேது பகவானும் ராசியில் சனி பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். சாப்பிடக்கூடியதை ஜாகிரதையாக பாருங்கள். கழிவு பாதையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எலும்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் இந்த ஸ்கின் ட்விச்சிங்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ரெகுலர் எக்ஸசைஸு, டாக்டருனுடைய அட்வைஸ் வந்து ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா உங்களுடைய ராசியின் 5, 8 அதிபதினு சொல்லக்கூடியவர் மறைந்த இடத்துலேருந்து திடீர் பணவரவு வரும். உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். பதவிகள் நிச்சயமாக அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணி வரலும் இருக்கார். புணர்ப்பு யோகம் அமையிறது. உடல் நலத்தில் மட்டும் சற்று பின்னடைவு இருக்கும், ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல போகிறார். அதாவது 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல போகிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது 11ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறார். 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி மத்தியானம் ஒரு 12:30 மணி வரலும் சந்திரன் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதாவது சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று அவர்கள் வீட்டில் இருக்கிறது. அதாவது மேஷத்துக்கு உண்டான செவ்வாயும் கடகத்துக்குண்டான செவ்வாயும் மாறி இருக்காங்க. அதாவது அவர் வீட்டில் இவரும் இவர் வீட்டில் அவரும் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம்னு சொல்கிறது. இதன் மூலியமாக 3, 6 ரொம்பவும் வலுப்பெற்று போகிறது. இதனால் வந்து உங்களுடைய இந்த பேச்சு இதில் இருக்கிறவங்க, அதாவது பேச்சாளர்கள், அதை தவிர வந்து உடல் உழைப்பில் பெரிய ஏற்றத்தில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸு, அதை தவிர வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். திடீர் மாற்றங்கள் கிடைக்கும். வேலையில் மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 4ஆம் இடம் அப்படின்னு போகும்போது அங்கே உச்சம் பெற்று போகிறார். 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி மதியம் ஒரு 4 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா 5ஆம் இடத்துக்கு சந்திரன் போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் 15ஆம் தேதி மதியம் ஒரு 3:30 மணியிலிருந்து 17ஆம் தேதி காலை ஒரு 8 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து குழந்தைகள் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுக்கு புதுசாக பதவி புகழ் வரும். இருந்தாலும் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் வந்து பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு வாங்க. பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு குங்குமார்ச்சனை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த வாரம் வந்தே.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.